Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திரை 21. இரவு முழுக்க பாவைக்கு அருகிலேயே அவள் கரத்தை பிடித்தபடி அமர்ந்திருந்தான் அதியன். இடையில் அவ்வப்போது வந்து பாவையை பரிசோதித்து செல்லும் நர்ஸிடம் அவளின் உடல்நிலை குறித்து தொடர்ந்து விசாரித்து கொண்டே இருந்தான் அதியன். நர்ஸும் பெருசா எதுவும் இல்லை சார், ரொம்ப வீக்கா இருக்காங்க, ரெஸ்ட் தான் அவங்களுக்கு தேவை என்று விட்டு சென்றார். இது ஒரு வகையில் அவனுக்கு நிம்மதியை கொடுத்தது. இவ்வளவு நேரம் கடந்தும் பாவை கண் விழிக்காததில் உண்டான கவலையோடு அதியன் அமர்ந்திருக்க விடியும் நேரம் லேசாக பாவையிடம் அசைவு தெரிந்தது. அதில் ஆர்வமாக எழுந்து பாவையின் முகத்தை அதியன் பார்த்து கொண்டிருக்க மெல்ல கண் விழித்தாள் பாவை. தன் முகத்துக்கு நேரே வெகு அருகில் அதியனின் முகம் தெரியவும் நெற்றியை சுருக்கியவள் முதலில் இதை கனவென எண்ணி மீண்டும் விழி மூடினாள். இதில் உண்டான சோர்வில் விழிகளை மூடி தலையை அசைத்து கொண்டு மீண்டும் பாவை கண்களை திறக்க அப்போதும் அதே போல் அவளை பார்த்து கொண்டிருந்தவன் அவளின் செயல்களைக் கண்டு உண்டான பதட்டத்தோடு, உனக்கு என்ன செய்து என்றான் அதியன். அதிலேயே சிறு அதிர்வோடு விழி விரித்தவள் இது கனவில்லை என்று புரிந்து சுற்றும் முற்றும் பார்வையால் அலச அவள் மருத்துவமனையில் இருப்பது பாவைக்கு புரிந்தது. இப்போது கேள்வியாக திரும்பி அதியனை அவள் பார்க்கவும், என்ன செய்து உனக்கு, ஏதாவது பேசு சித்து என்றான் பதட்டத்தோடு அதியன்.
நீங்க இங்க என்ன செய்றீங்க என்று, நான் எங்கே இருக்கிறேன் என்று வழக்கமாக மயக்கத்தில் இருப்பவர்கள் கண் விழித்ததும் கேட்கும் கேள்விக்கு பதிலாக எடுத்ததும் பாவை இப்படி கேட்கவும், இதுதான் இப்போ உன் பிரச்சனையா என்பது போல் அவளை பார்த்தவன் ஏதோ பேச வருவதற்குள் அங்கே வந்த நர்ஸ் பாவையை பரிசோதித்தார். எனக்கு எனக்கு என்னாச்சு என்று பாவை நர்ஸிடம் கேட்கவும், பெருசா எதுவும் இல்லை, கீழே விழுந்ததுல மயங்கிட்டீங்க, அவ்வளவுதான் என்றவர் அதியனின் பக்கம் திரும்பி, பாருங்க சார், உங்க ஒய்ஃபு கண்ணு விழிச்சிட்டாங்க, இப்போ சந்தோஷமா? ஒரு சின்ன மயக்கத்துக்கு உங்களுக்கு எவ்வளவு கேள்வி, சந்தேகம், பயம், எங்களை கொஞ்சமாவது நம்புங்க சார் என்றார் கேலியாக. அதற்கு அதியன் அமைதியாக இருக்க பாவையின் பக்கம் திரும்பியவர், அப்பா உங்க ஹஸ்பண்டுக்கு உங்க மேல என்ன லவ்வுங்க, நீங்க கண் விழிக்கும் வரை எங்களை ஒரு வழி ஆக்கிட்டார். நைட்டு முழுக்க கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லாம உங்க பக்கத்திலேயே இருந்தார். நானும் உங்களுக்கு எதுவும் இல்லை, வெறும் மயக்கம்தான்னு எத்தனையோ முறை சொல்லி பார்த்துட்டேன், ஆனா கேட்டாரா மனுஷன் என்று அழுத்து கொண்டவாறே ஒரு இன்ஜெக்ஷனை எடுத்து பாவைக்கு செலுத்தினார் நர்ஸ். இதையெல்லாம் எந்த ஒரு எதிர்வினையும் இல்லாமல் அமைதியாக கேட்டபடி பார்த்திருந்தாள் பாவை. டாக்டர் எப்போ வருவாங்க என்றான் அதியன். அவங்க இன்னும் அரை மணி நேரத்துல வந்துடுவாங்க என்று விட்டு நர்ஸ் அங்கிருந்து வெளியேற அதியனின் செயல்களை எல்லாம் வெறுமையான விழிகளால் பார்த்த பாவை வேறு எதுவும் பேசாமல் விழிமூடி படுத்துவிட்டாள். அவளை உணர்ந்தது போல் அதியனும் அதற்கு பிறகு பாவையிடம் எதுவும் பேசாமல் அருகே அமர்ந்து கொண்டான். அடுத்த சில நிமிடங்களில் யாழினி அங்கு வந்து சேர, உன்னை யாரு இப்போ இங்க வர சொன்னது? நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்லி இருந்தேன்ல என்றான் அதியன். இல்லைனா அப்படி என்னால அங்க நிம்மதியா அமைதியா இருக்க முடியல. நைட்டே நீங்க சொன்னதுக்காக மட்டும்தான் நான் வீட்டுக்கு போனேன். இல்லைனா இங்க தான் இருந்திருப்பேன். பாவை இப்படி இருக்கும்போது என்னால எப்படி நிம்மதியா வீட்டுல இருக்க முடியும்னா என்றவளிடம் இருந்து குழந்தையை அதியன் வாங்கி கொள்ள, இப்போ பாவை எப்படி இருக்கானா, கண் விழிச்சாலா என்றாள் அக்கறையான குரலில் யாழினி. அதற்கு அதியன் பதில் சொல்வதற்குள் பாவையே கண் விழித்து யாழினியை பார்த்து, எனக்கு ஒன்றும் இல்லை அண்ணி, நான் நல்லா இருக்கேன் என்றிருந்தாள். நான் ரொம்ப பயந்து போயிட்டேன் பாவை என்று அவளின் கையை யாழினி பிடித்து கொள்ள, நிஜமாவே எனக்கு எதுவும் இல்லை அண்ணி என்றாள் பாவை. வேலை முக்கியம்தான் பாவை, ஆனா அதை விட நம்ம உடம்பு முக்கியம்னு எத்தனை முறை சொன்னோம். நீ உன்னை கவனிச்சுக்கோ, சரியான நேரத்துல சாப்பிடு, சரியான நேரத்துக்கு தூங்குன்னு கேட்டியா? இப்போ எங்க கொண்டு வந்து நிறுத்தியிருக்க பாரு என்று யாழினி கடிந்து கொள்ள, லேசான மயக்கம்தானே அண்ணி என்றாள் பாவை. என்ன லேசான மயக்கம்தானேவா? உங்க அண்ணனுக்கு இன்னும் உனக்கு இப்படி ஆனது தெரிஞ்சா என்ன நடக்கும்னு யோசி.
இவ்வளவு பெரிய விஷயத்த அவர்கிட்ட சொல்லாம இருக்கோமேன்னு நினைச்சே நைட்டு முழுக்க எனக்கு தூக்கமே வரல என்று யாழினி கவலையோடு பேசிக்கொண்டே செல்ல, சாரி அண்ணி என்றாள் மெல்லிய குரலில் பாவை. உன் சாரி எல்லாம் எனக்கு வேண்டாம், முதல்ல உடம்பை கவனி பாவை. இந்த வேலை போனா இன்னொரு வேலை கிடைக்கும், ஆனா உடம்பு அப்படி இல்லை என்று யாழினி கூறவும் மருத்துவர் அங்கு வரவும் சரியாக இருந்தது. அவரும் பாவையை பரிசோதித்துவிட்டு வீட்டிற்கு செல்லலாம் என்று கூறிவிட அடுத்தடுத்து அதற்கான வேலைகள் நடக்க தொடங்கியது. அதன் பிறகு பாவை நிமிர்ந்து கூட அதியனை பார்த்து இருக்கவில்லை. அந்த பக்கம் பார்வையை திருப்பவே கூடாது என்பது போல் படுத்திருந்தாள் பாவை. அவளின் முயற்சிகள் எல்லாம் புரிந்தது போல் அதியனும் அவளை தொந்தரவு செய்யவில்லை. பாவையை வீட்டிற்கு அழைத்து வந்து ஒரு நாள் ஆகி இருக்க அவளுக்கு தேவையான அனைத்தையும் அருகில் இருந்து அக்கறையோடு கவனித்து கொண்டாள் யாழினி. எனக்கு லேசான மயக்கம்தானே அண்ணி வந்தது, எனக்கு வேற எதுவும் இல்லை. நீங்க இவ்வளவு எல்லாம் என்னை பார்த்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, நானே என் வேலைகளை செஞ்சுக்குவேன் என்றாள் பாவை. இதே போல எனக்கு மயக்கம் வந்திருந்தா நீ என்ன செஞ்சிருப்ப பாவை என முறைத்து கொண்டு யாழினி கேட்கவும் பதில் சொல்ல முடியாமல் பாவை பார்வையை தழைத்து கொள்ள, அமைதியா நான் சொல்றதை கேட்டு ரெஸ்ட் எடு, இல்ல உங்க அண்ணனுக்கு கூப்பிட்டு சொல்லிடுவேன் என்றாள் கோபமாக யாழினி. சோ அதெல்லாம் வேண்டாம், அவரே மனசே இல்லாம தான் இங்கே இருந்து கிளம்பி இருக்காரு, இதுல இப்படி ஒரு விஷயம் தெரிஞ்சா எதையும் யோசிக்காம கிளம்பி வந்துடுவாரு என்று பாவை பதட்டப்பட, தெரியுதில்ல, அப்போ நான் சொல்றத கேளு என்று விட்டு வெளியே சென்றாள் யாழினி. அதுவரையும் வரவேற்பறையில் குழந்தையை வைத்து விளையாடியவாறு இருந்த அதியன் மெதுவாக எழுந்து பாவையின் அறைக்குள் சென்றான். அவனை கண்டதும் பாவை விழிகளை மூடி படுத்துக்கொள்ள, என்ன உன் பிரச்சனை? இப்படியே எத்தனை நாள் தூங்குறது போல நடிக்க முடியும்னு நினைக்கிற? நிஜமாவே தூங்குறவங்களை எழுப்பிடலாம், ஆனா நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாது. நீ தூங்குறது போல நடிச்சது போதும், சீக்கிரம் முழிச்சுக்கோ என்றான் அதியன். அதில் விழிகளை திறந்து அவனை பார்த்தவள், நான் முழிச்சிட்டு தான் இருக்கேன், நான் தூங்குறதும் இல்லை கனவு காண்கிறதும் இல்லை என்றாள் ஒரு மாதிரியான குரலில் பாவை. அதற்கு அதியன் எதுவோ சொல்ல வர அவனை இடையிட்டு இருந்த பாவை, நீங்க செஞ்ச உதவிக்கு எல்லாம் நன்றி, நீங்க இதையெல்லாம் செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லை, ஆனா அன்னிக்காக இதை செஞ்சிருக்கீங்கன்னு புரியுது. அண்ணா இங்க இல்லாம அண்ணி தனியே கஷ்டப்படுவாங்கன்னு நீங்க முன்ன நின்று இதை செஞ்சிருக்கீங்க, ஆனா அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்லை, நானே என்னை பார்த்துக்குவேன், thank you என்று முடித்து கொண்டாள் பாவை. அவளின் குரலில் இருந்த அந்த ஒட்டாத தன்மை அதியனை தூண்டிவிட கோபமாக எதையோ பேச முயன்றவன் அவளின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு எதுவும் பேசாமல் ஒரு வேகத்தோடு அங்கிருந்து வெளியேறியிருந்தான். அதியனின் கோபம், வேகம் என அனைத்தையும் வெறுமையான விழிகளோடு பார்த்து கொண்டிருந்தவள் விழிகளில் வழியும் வலியோடு சில நொடிகள் எதையோ எண்ணியபடி சாய்ந்து அமர்ந்திருந்தாள். பின் அப்படியே விழிமூடி சரிந்தவளின் மனதில் பழைய நினைவுகள் அணிவகுக்கத் தொடங்கியது.
வீரசேகரன் அன்புக்கரசி தம்பதிக்கு மலரவன் சித்திரப்பாவை என 2 பிள்ளைகள். பாவைக்கு 3 வயது இருக்கும்போது அவள் அன்னைக்கு புற்றுநோய் தாக்கியது. அதை அவர்கள் கண்டறியும் போதே அவர் நோயின் 3ஆம் நிலையில் இருந்ததால் எத்தனை செலவழித்தும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. அப்போது வீரசேகரனுக்கு இந்த நோயை பற்றிய பெரிதான புரிதலும் இருந்திருக்கவில்லை. செலவு செய்தால் எப்படியாவது தன் மனைவியை காப்பாற்றிவிட முடியும் என்ற எண்ணமே அவருக்கு இருந்தது. இருவருமே பெரிய கூட்டு குடும்பத்தில் பிறந்தவர்கள்தான் என்றாலும் பெரிதான சொத்துக்கள் என எதுவும் அவர்களுக்கு இல்லை. தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருந்த வீரசேகரன் தன்னால் முடிந்த அளவு தன் வருமானத்தில் இருந்தும் சேமிப்பில் இருந்தும் செலவு செய்து மனைவியை காப்பாற்ற போராடி கொண்டிருந்தார். 7 வயதில் மலரவன், 3 வயதில் பாவையை வைத்துக்கொண்டு அவர் மருத்துவமனைக்கும் வீட்டிற்கும் அலைந்து கொண்டிருக்க, தொடர்ந்து விடுமுறை எடுப்பதால் அலுவலகத்திலும் பல பிரச்சனைகள் உருவாகத் தொடங்கியது. அதோடு பணத்திற்கும் பிரச்சனையாக உடன் பிறந்தவர்களும் சொந்தங்களும் எங்கே தன்னிடம் பணமோ பிள்ளைகள் வளர்ப்பில் உதவியோ கேட்டு விடுவார்களோ என தள்ளி நிற்க தொடங்கினார்கள். இதையெல்லாம் கண்டு ஜீரணிக்க முடியாமல் வீரசேகரன் மனதிற்குள்ளேயே போராடி கொண்டிருக்க, இதற்கு மேலும் தன் கணவரை கஷ்டப்படுத்த விரும்பாமல் ஒரு நாள் உறக்கத்திலேயே இந்த உலகை விட்டு சென்றிருந்தார் அன்புக்கரசி. அதன்பின் பணத்தை முன்வைத்து சொந்தத்தை எடை போடும் எந்த ஒரு உறவும் தனக்கு தேவையில்லை என இரு பக்க சொந்தங்களிடம் இருந்தும் முற்றிலும் தன்னை ஒதுக்கி கொண்டு தன் பிள்ளைகளை தனியே நின்று வளர்த்து ஆளாக்க போராடி கொண்டிருந்தார் வீரசேகரன். மனைவியின் மருத்துவத்திற்கு என அவர்கள் குடியிருந்த வீட்டை அடகு வைத்து வீரசேகரன் கடன் வாங்கி இருக்க, அந்த கடன்கள் வேறு வட்டியோடு குட்டி போட்டுக்கொண்டே சென்றதில் அதை அடைக்க வேறு வழி தெரியாமல் இவர்கள் மூவரும் தங்குவதற்கு மட்டும் இடத்தை வைத்துக்கொண்டு மற்ற இடத்தை விற்று கடனை அடைத்து இருந்தார் வீரசேகரன். அதில் அவரின் வருமானத்தை கொண்டு மட்டுமே வாழ வேண்டிய நிலை. தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை செய்து கொண்டிருந்தவருக்கு வருமானமும் பெரிதாக இல்லை. பிள்ளைகளின் படிப்பு, குடும்ப செலவு, அவசர தேவை என்று அனைத்தையும் பார்க்க வேண்டிய நிலை. அதில் தேவையில்லாத செலவுகள் அனைத்தையும் குறைத்து கொண்டிருந்தார் வீரசேகரன். சிறு வயதில் இருந்து இதை பார்த்தே வளர்ந்து இருந்ததால் மலரவனும் பாவையும் கூட அந்த வயதினருக்கே உரிய எந்தவித ஆசையும் தேவையும் இல்லாமல் மிகுந்த பொறுப்போடு வளர்ந்திருந்தனர். மலரவனின் நண்பன் சரணின் தங்கை ஆராதனாவின் தோழிதான் யாழினி. இருவரும் சரணின் வீட்டில் சந்தித்து கொண்டிருந்தனர். மிக இயல்பான ஒரு சந்திப்புதான். ஆனால் மலரவனை பார்த்ததும் யாழினிக்கு பிடித்திருந்தது. அதில் அடுத்தடுத்து எதிர்பாராமல் அவர்கள் அங்கு சந்திக்க நேரும் போதெல்லாம் ஆர்வமாக அவன் மேல் யாழினியின் பார்வை பதியும். அவனை பார்ப்பதற்காகவே பல முறை அங்கு சென்றிருக்கிறாள் யாழினி. அதில் சில முறைதான் அவளுக்கு வெற்றி கிடைத்திருந்தது. ஆனால் அதற்கு கொஞ்சமும் அவனிடம் இருந்து எதிர்வினை வரவே இல்லை.
அனைவரிடமும் அத்தனை சந்தோஷமாக பேசி சிரித்து பழகுவான் மலரவன். ஆராதனாவிடம் கூட எப்போதாவது பேசுபவன். ஆனால் யாழினியை மட்டும் ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை. ஆரம்பத்தில் அவன் வேண்டுமென்றே இப்படி செய்வதாக நினைத்திருந்தவள் பிறகு மலரவனை வெவ்வேறு இடங்களில் கவனிக்க நேர்ந்தபோதுதான் அவன் தன்னிடம் மட்டுமல்ல எந்த பெண்களிடமும் அதிகம் பேசி பழகுவதில்லை, ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை என யாழினிக்கு புரிந்தது. இதுவே மலரவனை மேலும் யாழினிக்கு பிடிக்க செய்தது. அப்படியே யாரும் அறியாமல் மலரவனின் மேல் இவள் தன் மனதிற்குள் நேசத்தை வளர்த்து கொண்டே செல்ல ஒரு வருடத்திற்கு மேலாகியும் இது அடுத்த நிலைக்கு செல்லாமல் ஒரு தலை காதலாகவே இருந்தது. இந்த நிலையில்தான் அதியன் யாழினிக்கு மாப்பிள்ளை பார்க்க தொடங்கியிருந்தான். அதை அறிந்ததும் மறுநாளே மலரவனை சந்தித்து தன் மனதை தெரிவித்து இருந்தாள் யாழினி. அப்போதே 2 வருடங்களாக வேலைக்கு போக தொடங்கியிருந்த மலரவனுக்கு பொறுப்புகள் வரிசை கட்டி நின்றன. வீரசேகரன் சமீபமாக மிகவும் சோர்ந்து போய் இருப்பது போல் அவனுள் ஒரு எண்ணம். அவரை விரைவாக வேலையில் இருந்து ஓய்வெடுத்துக்க சொல்லி வீட்டில் கால் மேல் கால் போட்டு அமர வைத்து பார்த்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை அவன் மனம் முழுக்க இருந்தது. அவர்களுக்கென சொந்தமாக ஒரு வீடு வாங்க வேண்டும், பாவைக்கு அண்ணனாக முன்னின்று விமரிசையாக திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று அவனுக்கு பல பொறுப்புகள் இருந்தன. இதையெல்லாம் அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ளவும் முடியாது என்பதால் காரணம் எதுவும் சொல்லாமல் தனக்கு அப்படி ஒரு எண்ணம் இல்லை என அவன் யாழினியின் காதலை மறுக்க அவளுக்கு மலரவனின் இந்த மறுப்பை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இதுவரைக்கும் இல்லைன்னா பரவாயில்ல, இனி வரலாம் இல்ல, யோசிச்சு சொல்லுங்க என்று அவனுக்கு அவகாசம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து வந்திருந்தவளுக்கு மலரவனின் மறுப்பு பெரும் ஏமாற்றத்தை கொடுத்தது. யாழினியின் பின்னே அத்தனை பேர் சுற்றி கொண்டிருந்தனர். ஆனால் தானே சென்று காதலை சொல்லியும் மலரவன் மறுத்தது ஒரு வகையில் ஆச்சரியத்தையும் மற்றொரு வகையில் யாழினிக்கு ஏமாற்றத்தையும் கொடுத்திருந்தது. ஒரு மாதத்திற்கு மேலாக மலரவனின் பதிலுக்காக காத்திருந்து பார்த்தவள் அவனிடம் இருந்து எந்த ஒரு அழைப்பும் வராததில் கோபமாகி அவனை காண சென்றாள் யாழினி. மலரவனுக்கும் யாழினியை பிடித்தே இருந்தது. அவளை பார்த்ததும் அவன் மனதில் யாழினி இடம் பிடித்து விடவில்லை. தொடர்ந்து பார்த்து கொண்டே இருந்ததில் அவனுள்ளும் அந்த வயதிற்கே உண்டான சிறு சலனம். ஆனால் சரணின் மூலம் அறிந்திருந்த யாழினியின் குடும்ப பின்னணி, தன் பொறுப்புகள், அதோடு சமீபமாக வீரசேகரன் சொல்லிக் கொண்டிருந்த நிபந்தனை, இதெல்லாம் தான் மலரவனை மறுக்க செய்திருந்தது. கடந்த 6 மாதமாக தன் பிள்ளைகளின் திருமண பேச்சை யார் எடுத்தாலும் இருவரையும் ஒரே வீட்டில் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் தன் ஆசை என வீரசேகரன் சொல்லிக் கொண்டிருந்தார். ஆரம்பத்தில் இதை அவரின் ஆசையாக நினைத்து பெரிதாக எடுத்துக்கொள்ளாத மலரவனுக்கும் வீரசேகரனின் அலுவலக நண்பர் குகன் மூலம் பாவைக்கு வந்த வரனை அத்தனை பொருத்தமும் இருந்தும் அவர் கொஞ்சமும் யோசிக்காமல் மறுத்ததை யோசிக்க வைத்திருந்தது. அதன்பின் பிள்ளைகளிடமும் இது தன் ஒரே ஆசை என்பது போல் அவர் அடிக்கடி பேசத் தொடங்க அவரை எதிர்த்து பேசி பழக்கம் இல்லாத பிள்ளைகள் அமைதியாக இருந்தாலும் வீரசேகரனின் நண்பர் ரகுநாதன், இது என்ன ஆசை சேகரா, ஏன் இப்படி ஒரு கண்டிஷன் என்று கேட்டே விட்டிருந்தார். நானும் என் மனைவியும் பெரிய குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவங்க ரகு. ஆனா இப்போ சொந்தம்னு சொல்லிக்க எங்க கூட யாரும் இல்லை. என் பிள்ளைகளாவது எல்லா நேரத்திலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கடைசி வரைக்கும் துணையா இருக்கணும். ஒரே குடும்பத்துல கல்யாணம் செஞ்சா அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம ஒத்துமையா வாழ்வாங்க இல்லையா என்றிருந்தார் வீரசேகரன். நீ எந்த காலத்துல இருக்க வீரசேகரா? இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? இன்னைக்கு அப்பா அம்மா கூட சேர்ந்து வாழறதே தொல்லைன்னு நினைக்கும் பசங்க தான் அதிகம். இப்போ போய் இப்படி ஒரு கண்டிஷன் எல்லாம் போட்டா சரியா வரும்னு உனக்கு தோணுதா என்றிருந்தார் ரகு. நீ யாரோ சில பிள்ளைகளை பத்தி பேசிக்கிட்டு இருக்க, நான் என் பிள்ளைகளை பத்தி பேசிட்டு இருக்கேன். இவங்க அப்படி யோசிக்க மாட்டாங்க என்று உறுதியாக கூறினார் வீரசேகரன். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த மலரவனுக்கும் பாவைக்கும் அவரின் விருப்பப்படியே தங்கள் திருமணம் நடக்க வேண்டும் என்று தோன்றியது. அதனாலேயே மலரவன் யாழினியிடம் தன் மனதை கூட வெளிப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. இந்நிலையில்தான் மலரவனை மீண்டும் சந்தித்து அவன் முடிவை பற்றி அறிந்து கொள்ள நினைத்திருந்தாள் யாழினி. ஆனால் எதிர்பாராத ஒரு தருணத்தில் தன் தோழி ஆராதனாவை சந்திக்க சென்று இருந்தபோது மலரவனும் சரணும் பேசிக் கொண்டிருந்ததை யாழினி கேட்க நேர்ந்தது. என்ன மச்சான், ஏதேதோ கேள்விப்படுறேன், எல்லாம் நிஜமா என்று மலரவனை சரண் வம்புக்கு இழுக்க, எதை பத்தி பேசுற மச்சான் என்றான் மலரவன். யாழினி உன்னை ப்ரப்போஸ் செஞ்சாலாமே ஆறு சொன்னா, நீ ஏன் நோ சொல்லிட்ட என்றான் சரண். என்னை பத்தி தெரிஞ்ச நீயே இப்படி கேட்கலாமா மச்சான் என்றான் மலரவன். நிஜமாவே எனக்கு புரியலடா. யாழினி பின்ன எத்தனை பேர் சுத்துறாங்கன்னு உனக்கு தெரியுமா? அவ உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்றான்னா ஓகே சொல்றதுல உனக்கு என்னடா பிரச்சனை என்றான் சரண். அதற்கு பதிலேதும் சொல்லாமல் மலரவன் அமைதியாக இருக்க, என்ன மச்சான், என்ன ஓடுது உன் மனசுல என்றான் சரண். நான் என்ன சொல்றது என்று மலரவன் அமைதியாக, என்ன வீடு வாங்கணும், அப்பாவை வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லி வீட்டுல வச்சு பாத்துக்கணும், தங்கச்சிக்கு கல்யாணம் செய்யணும், இதெல்லாம் என் பொறுப்புன்னு சொல்ல போற, அவ்வளவுதானே என்றான் சரண். அதற்கு ஆம் என்ற தலையசைப்போடு மலரவன் அமைதியாகிவிட, யாழினி யாருன்னு தெரியும் தானேடா, அவ எவ்வளவு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவ, அவளை நீ கல்யாணம் செஞ்சுக்கிட்டா இப்போ நீ நினைக்கிறதையெல்லாம் நிமிஷத்துல செஞ்சு முடிச்சுக்கலாம், உன் பொறுப்புகளும் சீக்கிரம் முடியும், உனக்கு ஏன் அது புரியல என்றான் சரண். உனக்கு தான் என் மனசு புரியல மச்சான். யாரோ பணத்துல இதையெல்லாம் செய்யணும்னு நான் நினைக்கல, என் பணத்துல இதையெல்லாம் செய்யணும்னு தான் நான் நினைக்கிறேன் என்றான் மலரவன். ஐயோ, இன்னும் அந்த காலத்து ஆளுங்க மாதிரியே பேசிட்டு இருக்காத மச்சான். உனக்கு இதெல்லாம் நடக்கணும், இதெல்லாம் உன் பொறுப்பு, அவ்வளவுதானே, அது எப்படி நடந்தா என்ன என்ற சரணுக்கு இப்போது வரை மலரவன் சொல்ல வருவதை சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை.
காரணம், சரண் உயர் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவன். சிறு வயதில் இருந்தே கஷ்டம் என்ற ஒன்றை அறியாமலே வளர்ந்து இருந்தான். அவனின் தாய் தந்தை இருவரும் அரசாங்க அலுவலகத்தில் உயர் பதவியில் இருந்தனர். இருவருக்கும் நல்ல வருமானம், பெரிய வீடு, கார், பிள்ளைகளுக்கு தனி அறை என்று அவர்கள் வசதியாகவே பிள்ளைகளை வளர்த்திருந்ததால் மலரவனின் இந்த வயதிலான குடும்ப பொறுப்பை சரணால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அதில் அவன் இப்படியே பேசிக் கொண்டிருக்க அதை மறுத்து பேசிக் கொண்டிருந்தான் மலரவன். இதில் ஒரு கட்டத்தில் கோபமான சரண், பிழைக்க தெரியாதவனா இருக்க மச்சான் நீ, யாரோட பணம்னு எல்லாம் யோசிக்காத. யாழினியை நீ கல்யாணம் செஞ்சுக்கிட்டா அவ பங்குன்னு ஒன்று உனக்கு வரும். அப்போ அது உன் பணம் தானே, அதை நீ எப்படி வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம் இல்ல என்றான் அப்போதும் சரண். அப்படி எதையும் என்னை கல்யாணம் செஞ்சுக்க போற பொண்ணுகிட்ட இருந்து வாங்கவோ பயன்படுத்தவோ எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது என்றான் உறுதியான குரலில் மலரவன். அப்போ உன் தங்கச்சிக்கு நீ கல்யாணத்துக்கு எதுவும் செய்ய மாட்டியா என்று சரண் கேள்வி எழுப்ப, கண்டிப்பா செய்வேன் என்றிருந்தான் மலரவன். இது என்ன மச்சான், உனக்கு ஒரு சட்டம் உன் தங்கச்சிக்கு ஒரு சட்டமா என்று கேலியாக கேட்டான் சரண். மச்சான், எனக்கு எதுவும் வேண்டாம்னு சொல்றது என் முடிவு. என் தங்கச்சியை கல்யாணம் செஞ்சுக்க போறவனோ அதே முடிவை தான் எடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லையே. அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்களோ அதை கொடுக்க நான் தயார் என்று விளக்கம் அளித்தான் மலரவன். சரி, இதையெல்லாம் விடு, உனக்கு யாழினியை பிடிக்கலன்னு என்னை பார்த்து சொல்லு பார்க்கலாம் என்று சரண் கேட்க, இவ்வளவு நேரம் வாதிட்டு கொண்டிருந்த மலரவனிடம் இருந்து எந்த பதிலும் வரவில்லை. சில நொடிகள் அவன் பதிலளிக்க வாய்ப்பளித்து அமைதி காத்த சரண், உன் மனசுல என்ன இருக்குன்னு இதுவே சொல்லுது, அதுக்கப்புறமும் எதுக்கு இந்த வீண் விதண்டாவாதம் என்றான் சரண். இதையெல்லாம் மறைந்திருந்து கேட்டுக்கொண்டிருந்த யாழினிக்கு இறுதியாக சரண் கேட்ட கேள்விக்கு மலரவன் என்ன பதிலளிப்பான் என்று அறிந்து கொள்ள ஆர்வமும் அதே நேரம் பதட்டமும் ஒரே நேரத்தில் எழ மனம் பதபதைக்க மலரவனிடம் இருந்து வரப்போகும் பதிலை கேட்க காத்திருந்தாள் யாழினி. ஆனால் மலரவனிடம் இருந்து பதிலேதும் வராமல் போக அதற்கு சரண் பேசிய வார்த்தைகளை கேட்டவளுக்கு மனம் அப்படி ஒரு நிம்மதியை உணர்ந்தது. ஆனால் அதை ஏன் மலரவன் மறைக்க வேண்டும் என்று அறிந்து கொள்ள யாழினியின் மனம் என்ன, அதையே அவனிடம் கேள்வியாக கேட்டிருந்தான் சரண். அதற்கு சில நொடிகள் அமைதியாக இருந்த மலரவன் நீண்ட ஒரு பெருமூச்சை விடுத்து தன்னை தயார்படுத்தி கொண்டு வீரசேகரனின் விருப்பப்படி தன் திருமணம் நடக்க வேண்டும் என்று நினைப்பதாகவும் அவரை மீறி எதையும் செய்ய விருப்பமில்லை என்றும் கூறியவன், இனி இந்த டாபிக் வேண்டாம் மச்சான், இதோட நிறுத்திக்கலாம் என்று விட்டு அமைதியாகிவிட அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாமல் கிளம்பியிருந்த யாழினி நேராக சென்று நின்றது அதியனின் முன்புதான்.